தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்தில் தமிழ்நாடு டிராவல்ஸ் எக்ஸ்போ 2025 எனும் ரோட்ஷோ நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது. மேலும் அடுத்த மாதம் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மதுரையில் சுற்றுலாத்துறை சார்ந்த கண்காட்சியை நடத்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்திய அரசின் சுற்றுலா அமைச்சகம் மற்றும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை ஆதரவுடன் நடைபெறும் கண்காட்சி மதுரையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. இக்கண்காட்சியில் பங்கேற்கும் பங்கேற்பாளர்கள் தங்களது வணிகம் மற்றும் நெட்வொர்க்கிங்கை விரிவுபடுத்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவுள்ளனர். சுற்றுலா மற்றும் சுற்றுலா பங்குதாரர்களுக்காக நடத்தப்பட்ட சாலை கண்காட்சி எனும் நிகழ்ச்சி கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தென்னிந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் சங்க செயல்பாட்டு இயக்குநர் சுந்தர் சிங்காரம் கூறியதாவது: சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்தில் டிராவல்ஸ் கிளப் மதுரை, இந்திய தொழில் கூட்டமைப்பு மற்றும் தென்னிந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் சங்கம் ஆகியவை இணைந்து அடுத்த மாதம் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மதுரையில் சுற்றுலாத்துறை சார்ந்த கண்காட்சியை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 9.63 லட்சம் வெளிநாட்டினர் உட்பட 28 கோடியே 40 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகையை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை பதிவு செய்து இந்திய நாட்டில் தமிழகம் இரண்டாவது இடத்தில் இருப்பதாக துறை சார்ந்த வட்டாரங்கள் கூறினாலும் சர்வதேச பார்வையாளர்கள் உட்பட அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் திறன் தமிழகத்திற்கு உள்ளது. இதனை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அனைத்து சுற்றுலா பங்குதாரர்கள் ஒன்றிணைந்து சுற்றுலாத்துறை சார்ந்த வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டும் என இக்கண்காட்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் கடந்த 5 முதல் 6 ஆண்டுகளுக்கு முன்பு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளை ஈர்த்த மாநிலமாக தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது நாம் அந்த இடத்திலிருந்து நழுவி விட்டோம் என்று கூறிய அவர், ராஜஸ்தான் மற்றும் கேரளா போன்ற பிற மாநிலங்களில் உள்ள தனியார் சுற்றுலா மற்றும் பயண நிறுவனங்கள் அந்தந்த மாநில அரசுகளுடன் கைகோர்த்து சுற்றுலா சந்தைப்படுத்துதல் திட்டங்களை ஏற்பாடு செய்வதன் மூலம் தங்கள் மாநிலத்தின் சுற்றுலாத்துறையை தீவிரமாக ஊக்குவித்து வருகின்றது என தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளின் தற்போதைய வருகையை அதிகரிக்க வேண்டும், அதற்கான இலக்கை அடைய அனைத்து பங்குதாரர்களும் பாடுபட வேண்டும் என கூறிய அவர், தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையை வளர்க்க தற்போதுள்ள சுற்றுலா தலத்திற்கே போட்டியிடுவதற்கு பதிலாக மாநிலத்திற்கு அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்க தொழில்துறை வல்லுநர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும், ஒட்டுமொத்த சந்தையை விரிவுபடுத்துவதற்கு ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் மகத்தான கூட்டு வளர்ச்சியை அடைய முடியும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற சாலை கண்காட்சி நிகழ்ச்சியை ஸ்ரீ அன்னபூர்ணா நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன், தென்னிந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் சங்க செயல்பாட்டு இயக்குநர் சுந்தர் சிங்காரம், கோவை மாவட்ட சுற்றுலா அதிகாரி ஜெயலட்சுமி மற்றும் கோயம்புத்தூர் தி ரெசிடென்சி உணவக பொது மேலாளர் அமர்நாத் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று துவக்கி வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு டிராவல் எக்ஸ்போ அப்படிங்கிறது இது ரெண்டாவது எடிஷன் வந்து நம்ம South India Hotels and Restaurant Association மற்றும் CII Confederation of Indian Industry மற்றும் டிராவல் கிளப் மதுரை இவங்க மூணு பேரும் முயற்சி பண்ணி இதை வந்து ஒரு பயண சந்தையாக நம்ம வந்து செப்டம்பர் 26, 27, 28 மதுரையில் இருக்கிற ஐடிஎஸ் கட்டார் அப்படிங்கிற ரெண்டு பெரிய ஹாலில் வந்து இந்த மார்ட்டை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். இது வந்து தமிழக அரசு சுற்றுலாத்துறையோட சப்போர்ட்டோடையும் அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசோட மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசமோட சப்போர்ட்டோடையும் இந்த நிகழ்ச்சி வந்து அங்கே நடக்குது. ஸோ இதுக்கு வந்து இங்கே இந்த கோயம்புத்தூர் மற்றும் இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற சுற்றுலாத்துறை சார்ந்த அனைத்து பேரும் வந்து இதில் வந்து ஒரு செல்லராக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுக்கு வந்து செல்லர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையில் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் இதில் வந்து செல்லராக வர முடியும். இந்த பையருங்கிறது வந்து என்னென்னா, இது வந்து தமிழகத்தை மட்டும் வெளி மாநிலங்கள்லேருந்தும் வெளி நாடுகளில் இருக்கிறவங்களும் ஒரு 300 பேரை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணி அவங்கள வந்து நம்ம ஹோஸ்ட் பண்ணி இங்கே வந்து பையராக வர வைக்கிறோம். ஸோ அவங்க வந்து இந்த இருக்கக்கூடிய ஒரு 200 செல்லரோட அவங்க வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களோட வியாபாரத்தை பெருக்குவதன் மூலமாக நம்ம வந்து தமிழகத்தில் வந்து ஒரு டூரிசம் ஃபுட்ஃபாலை இன்க்ரீஸ் பண்ணி தமிழகத்தை வந்து நம்ம சுற்றுலாத்துறையில் முன்னேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் இதனோட கான்செப்ட். ஸோ இதன் மூலமாக நாங்கள் வந்து சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டக்கூடிய அனைத்து தொழில் முனைவர்களையும் இதில் வந்து நீங்கள் பங்கேற்று நம்ம இது வந்து யாரும் தனியார்கள் வந்து இதை நடத்தலை. இதை வந்து நம்ம சுற்றுலாத்துறையில் இருக்க நம்ம எல்லாரும் சேர்ந்து நமக்காகவும் நம்மளோட மாநிலத்தோட சுற்றுலா வளர்ச்சிக்காகவும் நம்ம இதை பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் அனைவரும் இதில் பங்கு பெற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.